அதான்
தப்பு பண்ணிட்டு சில பேரு சாதுக்களா மாறுறவங்க இருப்பாங்க, வேஷம் போடுறவங்க இருக்காங்க, அவங்களையும் தண்டிப்பாரா?
ஏங்க, அவர் அப்பா
ம்.
இந்த பூலோகத்துல தவறு செஞ்சவன் தவறு செய்யாதவெல்லாம் அவரு அதை உணர மாட்டார். அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் பாக்குது.
ஆ.
அந்த கர்மா பாக்குற டிபார்ட்மெண்ட் தனியா இருக்கு, அது பாக்குறாங்க.
ஆ.
அது கணக்கு வழக்கு பார்த்துட்டு இருக்காங்க சித்தர்கள்.
ஆ.
இவரோட வேலை என்ன? தன்னை நம்பி வந்த குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல,
ம். ஆமா ஆமா. ஆ.
அவனுக்கு அமைதி கொடுக்கணும்ல.
ஆ ஆ.
ஒருவேளை அவன் நிறைய தப்பு செஞ்சுட்டு இங்க வரும்போது ஒரு உணர்வு வரும்ல,
ஓ, திருந்துறதுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு இருக்கும்.
ஆ ஆ, ஆ.
சரி, நம்ம நிறைய தவறு செஞ்சுட்டோம், அண்ணாமலையார் கூட்டின்னு வந்திருக்காரு, அப்ப நம்ம இங்க தவறு செய்யக்கூடியான்னு ஒரு உணர்வு வரல அவனுக்கு.
ம். திருவண்ணாமலையில பொறுத்தவரையில யாரால் கால் பதிக்க முடியுங்க ஐயா?
ம். திருவண்ணாமலை பொறுத்தவரை யாரால் கால் பதிக்க முடியலைங்க. இப்ப வந்து அண்ணாமலையார் வந்து யார் ஆட்கொள்றாரோ அவன் பதிக்க போறான்.
ம். ஏன்னா எல்லா ஊர்லயும் சிவாலயம் இருக்குது.
ம்.
திருவண்ணாமலையில வந்து வணங்கினால்தான் சிவன் அருள் புரிவாரா?
சிவன் வீடுங்க அது.
ஆ ஆ.